சீர்காழி அருகே பூம்புகார் கடற்கரையில் பெண் அமைப்பின் சார்பாக பொதுவெளியில் பெண்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலுமிருந்து 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் கடற்கரையில் பெண்கள் அமைப்பின் சார்பாக பொதுவெளியில் பெண்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சென்னை, கோவை, திருச்சி, புதுச்சேரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். பங்கேற்ற பெண்கள் ஒவ்வொருவரும் ஆடல், பாடல், கவிதை, பேச்சு என தங்களது தனித்திறமைகளை பொதுவெளியில் சுதந்திரமாக வெளிப்படுத்தி மகிழ்ந்தனர். பின்னர் இந்த அமைப்பு பொதுவெளியில் பெண்கள் என எதற்காக உருவெடுத்தது என்ற விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் பெண் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நர்மதா பேசுகையில், பெண் அமைப்பு முதன் முதலாக 2019ஆம் ஆண்டு 28 உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது 1500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த அமைப்பின் நோக்கம் ஆண்களைப் போல் சுதந்திரமாக பெண்கள் சமூகத்தில் நடமாட வேண்டும், பெண்களிடையே ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும், மேலும் பெண்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும், அதேபோல் ஆண்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கொள்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்நிகழ்ச்சி முன்னெடுப்பதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் 5 வயது பெண் குழந்தைகள் முதல் 80 வயது பெண்கள் வரை கலந்து கொண்டு தங்கள் மகிழ்ச்சியை கடற்கரையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதனை கடற்கரையில் கூடியிருந்த சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.